சென்னை: மத்திய அரசின் sukanya samriddhi yojana எனப்படும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பல லட்சங்களை எளிதாக சேமிக்கும் முறை ஒன்று உள்ளது. இந்த முறையை பயன்படுத்தி பதினொன்று லட்சத்து பதினாறு ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து ரூபாய் வரை சேமிக்க வழி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்திரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியால் செல்வமகள் சேமிப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்களின் சேமிப்பிற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்கள் உயர்கல்வி, திருமணம், மருத்துவ தேவைகளுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசும், மாநில அரசும் பல்வேறு சேமிப்பு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. அதில் ஒரு சேமிப்பு திட்டம்தான் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஆகும். பெண்களின் எதிர்காலத்தை மனதில் வைத்து குறைந்த சேமிப்பு ஆனால் நிறைய வருமானம் வரும் வகையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் நிறைய லாபம் வட்டி மூலம் கிடைப்பதால் பெற்றோர்கள் பலரும் இதை விரும்புகின்றனர். இதனால் அதிக அளவில் இந்த திட்டத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். பிரதமர் மோடி தொடங்கி வைத்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பதினொன்று லட்சத்து பதினாறு ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து ரூபாய் வரை சேமிக்க வழி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு உள்ளது. எப்படி சேமிப்பது? பத்து வயதுக்கு குறைவாக இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் பெயரில் திட்டத்தை தொடங்கலாம். பெண் குழந்தைகள் வயது பத்து ஐ கடந்ததும் அவர்கள் பெயருக்கு திட்டத்தை மாற்றிக்கொள்ள முடியும். பதினைந்து ஆண்டுகள் வரை இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்ய முடியும். இருபத்தொன்று ஆண்டுகளுக்கு பின் டெபாசிட்டை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்ய முடியும். இரண்டு ஆயிரம் ரூபாய் முதலீடும் செய்ய முடியும். இந்த சேமிப்பு திட்டத்தில் எட்டு சதவிகிதம் வட்டி கொடுக்கப்படுகிறது. இதனால் நீங்கள் இரண்டு ஆயிரம் ரூபாயை பதினைந்து ஆண்டுகள் முதலீடு செய்தால் இருபத்தொன்று ஆண்டுகள் வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு பதினொன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் ரூபாய் கிடைக்கும். திட்டத்தின் வேறு அம்சங்கள். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச தொகை ஆயிரம் ரூபாய் ஆகும். அருகில் இருக்கும் அஞ்சல் அல்லது வங்கிகளில் இந்த தொகையை செலுத்தி கணக்கை தொடங்க முடியும். பெண்ணுக்கு திருமணம் ஆகும் வரை பணத்தை செலுத்த முடியும். அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை மாதம் வைப்பு தொகையாக செலுத்த முடியும். இந்த சேமிப்பு தொகையை வருமான வரி ரிட்டர்ன் செலுத்தும் போது காட்டி வருமான விலக்கு பெற முடியும். உதாரணமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மாதம் காட்டுகிறீர்கள் என்றால் அதற்கு விலக்கு பெற்றுக்கொள்ள முடியும். வருமான வரிச் சட்டப்பிரிவு எண்பது சி அன் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த சேமிப்பு திட்டத்தில் இடையில் உங்களுக்கு இடையில் பணம் தேவைப்படுகிறது. உதாரணமாக பெண்ணின் மேல்படிப்பிற்கு பணம் தேவைப்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் அதுவரை சேமித்து வட்டியோடு இருக்கும் பணத்தில் ஐம்பது சதவிகிதத்தை, அதாவது பாதியை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு தேவையான ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதேபோல் மேலும் இத்திட்டத்தின் கீழ் பெறப்படும் கூடுதல் வட்டிக்கும் கூட வருமான வரி செலுத்த தேவை இல்லை.